ஹாய் நண்பா நண்பீஸ், இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் விஷயமா தமிழ்நாடு அரசு லேட்டஸ்ட்டாக என்ன அப்டேட் கொடுத்துருக்காங்க, கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸை நம்ப வச்சு எப்படி ஏமாத்துறாங்க, எல்லாமே டீட்டெயிலாக இந்த பதிவில் பார்க்கலாம். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ மிஸ் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கான ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் விஷயமா ரீசெண்டாக நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு சட்டப்பேரவையில் ஒரு அப்டேட் கொடுத்துருந்தாரு. அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ண பார்த்தீங்களா, இந்த ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம், யூனிஃபைடு பென்ஷன் ஸ்கீம். ஸோ இது வந்து திருப்பி தமிழ்நாட்டில் கொண்டு வர போகிறாங்களாம். அதுக்காக ஒரு குழு அமைக்க போகிறாங்களாம். ஸோ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் அதுக்கு ஒரு குழு அமைத்து தான் அது வந்து கொண்டு வந்தாங்க. அதை வந்து இப்போ ஏப்ரல் ஒன்று தான் நடைமுறை கொண்டு வர போகிறாங்க. இப்போ இதுக்கு தனியாக இவங்க ஒரு குழு அமைத்து இதை வந்து தமிழ்நாட்டில் இம்ப்ளிமெண்ட் பண்ணலாமா வேணாமான்ட்டு முடிவெடுக்க போகிறாங்களாம். நம்ம தமிழ்நாட்டில் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்காகட்டும் டீச்சர்ஸ்க்காகட்டும் இப்போ பார்த்தீங்கன்னா பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம் தான் நடைமுறையில் இருக்குது. சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து ரீசெண்டாக அந்த புதிய பென்ஷன் ஸ்கீம் என்ற பெயரில் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் அப்படின்னு கொண்டு வந்தாங்க. இதில் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கு குறைஞ்சபட்சம் ஓய்வூதியம் பெற முடியும்னு சொல்கிறாங்க. ஏற்கனவே இருக்க சிபிஎஸ் பென்ஷனை விட இது வந்து ஒரு படி மேலன்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த திட்டம் விஷயமா விரிவான கைட்லைன்ஸ் எதுவும் மத்திய அரசு வெளியிடாமல் இருக்காங்க. சீக்கிரமாக வெளியிட போகிறாங்க. இதை வந்து ஏப்ரல் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் கொண்டு வர போகிறாங்களாம். சென்ட்ரல் கவர்மெண்ட் பண்ண மாதிரியே தமிழ்நாடு அரசு ஊழியர்களுக்கும் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் கொண்டு வருவது விஷயமா ஆய்வு செய்ய ஒரு குழு அமைக்க போகிறாங்களாம். இந்த குழுவின் அறிக்கை பேஸ் பண்ணி முதல்வர் வழிகாட்டுதலின் பெயரில் இந்த ஓய்வூதிய திட்டம் செயல்படுத்த நடவடிக்கை எடுக்க போகிறாங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா அவர் கொடுத்த அப்டேட்டு. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் கண்டிப்பாக கொண்டு வரவும் வாக்குறுதி கொடுத்து தான் ஆட்சிக்கு வந்தாங்க. அப்படின்றப்போ எதுக்காக இந்த ஸ்கீமுக்கு வந்து ஒரு குழு அமைக்கணும், எதுக்காக இந்த ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்துக்கு போகிறாங்கன்னு தெரியல. ஆக்சுவலி ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் கொண்டு வருவோம் சொல்லிட்டு இது மாதிரி பண்ணுறது நம்பிக்கை துரோகம் இல்லையா அப்படின்னு கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்லாம் கேள்வி எழுப்பியிருக்காங்க. இது விஷயமா சிபிஎஸ் ஒழிப்பு இயக்கம் வந்து பெருசாக கண்டனமும் தெரிவிச்சிருக்காங்க. ஆக்சுவலி வந்து நியூ பென்ஷன் ஸ்கீமை விட ஒருங்கிணைந்த பென்ஷன் ஸ்கீம் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டுக்கு பல மடங்கு கூடுதல் செலவாகுன்றதுனால தான் மத்திய அரசு அப்புறம் மகாராஷ்டிரா அரசு இந்த ரெண்டு கவர்மெண்ட் தவிர எந்த ஒரு ஸ்டேட்லேயும் இது வந்து அமல்படுத்த போகிறதில்லன்னு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அது இல்லாமல் ஏப்ரல் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் தான் பார்த்தீங்கன்னா இந்த ஒருங்கிணைந்த பென்ஷன் ஸ்கீம் வந்து அமல்படுத்த போகிறாங்க. அதுக்கப்புறம் தமிழ்நாடு அரசு மே மாதத்துக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு ஆலோசனை குழு அமைத்து இது வந்து ரொம்பவே காலம் கடந்து தந்திர நடவடிக்கைன்ட்டு கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்லாம் குற்றம் சாட்டியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினாறில் நியூ பென்ஷன் ஸ்கீம் கேன்சல் பண்ணுற விஷயமா அப்போதைய முதலமைச்சரான ஜெயலலிதா ஐஏஎஸ் அதிகாரி தலைமையில் ஒரு வல்லுநர் குழு வந்து அமைத்தாங்க. அந்த குழு பார்த்தீங்கன்னா மூணு மாதத்துல அறிக்கை கொடுக்காம மூணு வருஷம் கழித்து அறிக்கை கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா குழு அமைத்து தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்றாமல் தப்பிக்க திமுக அரசு திட்டம் போடுறாங்க.
நாங்க வந்தா கண்டிப்பா நூறு பர்சன்டேஜ் வந்து ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் கொண்டு வருவோம் சொல்லிட்டு திமுக அரசு நம்பிக்கை துரோகம் பண்ணியிருக்காங்கன்ட்டு பகிரங்கமா குற்றம் சாட்டியிருக்காங்க கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் தரப்புல. மீண்டும் ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் நடைமுறைப்படுத்த வேண்டும்ன்ட்டு கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸோடைய மிகப்பெரிய கோரிக்கையா இருக்கு. இதை வந்து பண்ணலன்னா கண்டிப்பா வரப்போற எலெக்ஷன்ல நாங்க வச்சு செய்வோன்ட்டு திமுக அரசுக்கு கண்டனம் தெரிவித்திருக்காங்க. இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பா, நண்பீஸ்.